அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சமையல் பண்ண போகிறோம். என்னன்னா நம்ம தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து தக்காளி வந்து 5 கிலோ 100 ரூபா. நேற்று வாங்கினா அதில் 1 கிலோ எடுத்து ஊறுகாய் போடலாம்னு சொல்லிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். வெறும் தக்காளி, தண்ணி எதுவுமே ஊற்றலை, அப்படியே வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சோண்டு புளி, உங்களுக்கு புளி ஜாஸ்தியாக வேணும்னா போட்டுக்கிடுங்க. ஆனால் இதில் நான் இவ்வளோ தான் புளி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. காலையில் கரண்ட் இல்லைனாலும் வீடியோ எடுக்க முடியல. இப்போ நல்லா இது வெந்துருச்சு பாருங்கள். சும்மா சட்டியில் அடி வந்து கனமாக இருக்க கடாயை வச்சு போட்டுக்கலாம், எந்த சட்டியாக இருந்தால் கூட. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். உப்பு போட்டு மிக்சியில் அடித்து நம்ம எப்படி தாளிக்க போகிறோம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து 1 ஸ்பூன் உப்பு போட்டு அரைக்கிறோம். நம்ம வந்து அரைச்சது எவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ இருக்குது. அது எண்ணெயில் வதக்கின பிறகு ரொம்ப கம்மியாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு உப்பு கம்மியாக போட்டுக்கிட்டு நம்ம நல்லா சுண்ட சுண்ட நம்ம வதக்க போகிறோம் எண்ணெயில். அப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வெந்தயமும் கடுகும் வந்து வறுக்க போகிறோம். வெந்தயம் நல்லா சகப்பாக வறுத்துடலாம். ரொம்ப போட்டாலும் கசக்கும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுங்க 1 கிலோ தக்காளிக்கு. அப்புறங்க நல்லா பொரியுது பாருங்க, நல்லா பொரியுதா? இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ கடுகு வறுக்கலாம். கடுகு தாங்க இதுக்கு நல்ல மீன். வெந்தயம், கடுகு, பெருங்காயமும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுவும் அரை ஸ்பூன். கடுகு நல்லா பொரியுது. ரொம்ப கறியை விட்றாதீங்க. இப்போ வந்து ஒரு 100 நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. நான் எண்ணெய் காயலை, அதுக்குள்ளே போட்டுட்டேன். நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி எடுத்து அதில் ஊற்றலாம். மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு சவுண்டு கேக்கு. இதிலே நம்ம 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 3 4 ஸ்பூன் போட்டுட்டேன் காரத்துக்கு. இப்போ எண்ணெயிலே இப்படி கிளறி விட்டுடலாம்.
எண்ணெயிலே நம்ம கிளறணுன்னா அந்த மிளகா வாசனை, பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் விட்டுட்டோம்னா மிளகாத்தூள் கருத்துரும், கலர் போயிடும். கொஞ்சோண்டு வெல்லம் போடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. ஏற்கனவே நல்லா தக்காளியை வேக வச்சுட்டோம். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓரமாக வருது பாருங்கள். சிம்மில் வச்சு தான் இது செய்யணும், மூடி வைக்கணும். இல்லாட்டா அடுப்பெல்லாம் தெரித்து இந்த பாருங்கள், இந்த கட்டையெல்லாம் தெரிச்சிருக்கு பாருங்கள். அதனால் நான் இப்படி மூடியை வச்சு மூடி வச்சோன்னா இதெல்லாம் இதில் திரைச்சிக்கும். இப்படி நம்ம மூடி வச்சிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் தக்காளி எவ்வளோ விலைன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டேன், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் டேஸ்ட்டு கூட கொஞ்சம் கொடுக்கும். காரம் சுருக்குன்னு இருக்குது, அதனால கொடுத்துருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா வத்திச்சு பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. நீங்கள் வந்து தக்காளி வெலை கூடுதலாக இருந்தால் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் வெல்லம் போடாதீங்க. செஞ்சு வச்சிங்கன்னா நம்ம குழம்புக்கு கூட ஊற்றிக்கலாம். செஞ்சு நம்ம டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா வேக வச்சனால இது கெட்டு போகாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக சிம்லே தான் இருக்குது. இது கடையில் நம்ம வந்து இப்படியும் வேணால் வச்சுக்கிட்டோம்னா குழம்புக்கு, கூட்டுக்கு, வெங்காய தக்காளி தொக்குக்கெல்லாம் நம்ம இதை ஊற்றிக்கலாம், தோசைக்கெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெந்தயம் கடுகும் பொடிச்சு வச்சுருக்கேன்ல, இது போட போகிறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது பாட்டில் அடைச்சி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்னென்னா அப்படி திரைச்சி திரைச்சி இங்கே பாருங்கள் எப்படி திரைக்குதுன்னு. சூப்பராக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு நல்ல டிஷ்ஷோடி சந்திக்கிறேன்.